அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கங்கையிலே காவேரியிலே நூறு முறை மூழ்கி கணக்கற்ற திருக்கோவில் கால் தேய சுற்றி வெங்கொடிய பல நோன்பு ஏற்று உடலை வருத்தி வேதங்கள் கூறுகின்ற யாகமெல்லாம் செய்து பங்கமில்லா வேதறிக்கை பணமள்ளி தந்து பசுதனை பூசித்து அதன் கழிவை உண்டு தங்கள் உயிர் மோட்சத்தை அடைவதற்கே முயலும் தயவில்லார் சத்தியமாய் முத்தியை அடையார். ஜீவகாருண்யம் இல்லாமல் புண்ணிய பூமிகளை வலம் செய்தலும் புண்ணிய தீர்த்தங்களாடுதலும் மற்றும் ஞானம், யோகம், தவம், ஜபம், விரதம் முதலியவைகளை செய்கின்றவர்கள் கடவுள் அருளுக்கு சிறிதும் பாத்திரம் ஆக மாட்டார்கள். ஜீவகாருண்யம் இல்லாமல் செய்யப்படுகிற செயல்கள் எல்லாம் மாயாஜால செயல்களே ஆகும் என்று அறிய வேண்டும். ஆதலால் பசித்த ஜீவர்களுக்கு ஆகாரத்தால் பசி நீக்கியும் கொலைப்படும் ஜீவர்களை செய்வகையால் கொலை நிவர்த்தி செய் செய்வித்து திருப்தி இன்பத்தை உண்டு பண்ணுவதே மேலான பிரயோஜனம் என்று அறிய வேண்டும். நன்றி. அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே.